Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
அவசர நிலை காலத்தில் நடந்த அடக்குமுறைகள், அதை எதிர்த்து போராடிய ஜனநாயக போராளிகள் குறித்து பள்ளி புத்தகங்களில் பாடங்கள் சேர்க்கப்பட உள்ளதாக மத்திய பிரதேச முதல்வர் மோகன் யாதவ் தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரதமர் இந்திரா தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சியின் போது ஜூன் 1975இல் நாட்டில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டது. இது தொடர்பான பாடத்தை பள்ளிகளில் அறிமுகம் செய்ய மத்திய பிரதேச அரசு திட்டமிட்டுள்ளது. ஒரு கூட்டத்தில் பேசிய அம்மாநில முதல்வர், அவசர நிலை அடக்குமுறைகளை எதிர்த்து போராடிய ஜனநாயக போராளிகளுக்கு மாநில அரசு பல்வேறு சலுகைகளை வழங்க முடிவு செய்துள்ளது. மாநிலம் முழுவதும் உள்ள அரசு விருந்தினர் மாளிகை, சர்க்கியூட் ஹவுஸ்களில் 3 நாட்கள் தங்கிக் கொள்ள அவர்களுக்கு கட்டணத்தில் 50% தள்ளுபடி வழங்கப்படும். நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடி கட்டணங்களிலிருந்து விலக்கு அளிக்கப்படும். ஆயுஷ்மான் சுகாதார அட்டை வாயிலாக அவர்கள் பெறும் சிகிச்சைகளுக்கான செலவுகள் தாமதமின்றி உடனுக்குடன் அளிக்க ஏற்பாடு செய்யப்படும். தீவிர உடல்நல பிரச்சினை உள்ளோருக்கு ஏர் ஆம்புலன்ஸ் வசதி 25% தள்ளுபடியில் வழங்கப்படும். அரசு மரியாதையுடன் கூடிய இறுதி சடங்குக்கு வழங்கப்படும் தொகை 8,000 ரூபாயிலிருந்து 10,000 ரூபாயாக உயர்த்தப்படுகிறது. அவர்களின் வாரிசுகளுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதோடு சொந்த தொழில் துவங்க பயிற்சி அளிக்கப்படும். அவசர நிலை காலத்தின் போது ஜனநாயக போராளிகள் எதிர்கொண்ட அடக்குமுறைகளை அடுத்த தலைமுறையினரும் அறிந்து கொள்ளும் வகையில் பள்ளி பாடப்புத்தகங்களில் அது குறித்த விரிவான பாடங்கள் சேர்க்கப்படும் என்றார்.